நெல்லை தனிஷ்க் ஜுவல்லரியில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு தள்ளுபடி விற்பனை. தங்க நகை உலகில் தனிப்பெரும் முத்திரை பதித்து வரும் டாடா குழுமத்தின் தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உயர்ந்து வரும் தங்கத்தின் விலையை கருத்தில் கொண்டு சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நெல்லை தனிஷ்க் ஜுவல்லரி கிளையின் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் கூறியதாவது.
வணக்கம், என் பேர் ஹரி. நான் திருநெல்வேலி தனிஷ்க் ஷோரூம்லேருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இங்கே தனிஷ்க் ஷோரூம் ரெண்டு கிளைகள் இருக்குது. நம்ம இங்கே திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்குது. மற்றும் நம்ம ஜங்ஷன்லேயே ஒரு தனிஷ்க் ஷோரூம் இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு சிறப்பு சலுகை தனிஷ்கில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு வந்து கிராமுக்கு தங்க ஆபரணங்கள் நீங்கள் வாங்கும் பொழுது கிராமுக்கு 101 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். மேலும் உங்களுடைய செய்கூலி சேதாரத்திலையும் 20% வரை தள்ளுபடி கிடைக்கும். மேலும் உங்களுடைய வைர ஆபரணத்துக்கும் 20% வரை தள்ளுபடி உண்டு. உங்களுடைய பழைய நகையை வந்து நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, அதுக்கு வந்து முழு மதிப்பு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ நாங்கள் கொடுக்குறோம். இந்த சிறப்பு சலுகை வந்து ஏப்ரல் 11ல இருந்து ஏப்ரல் 14 வரை மட்டுமே. ஸோ இன்னைக்கு பங்குனி உத்திரம் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு இந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து புது டிசைன்ஸ் வந்திருக்கு. நெக்வேர், ஹாரம்ஸ், எஸ்பெஷலி கம்மலில் ஜிம்கீஸ் நிறையா வந்திருக்கு. 6 கிராம்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. மற்றும் இந்த கோல்டு ரேட் ரொம்ப ஹையாக போகிறனால உங்களுக்கு ஒரு சிறப்பு ஆப்ஷன் இருக்குது. உங்களுடைய கோல்டு ரேட், உங்களுடைய பொருளோட ஆபரணத்தோட மதிப்பில் 20% மட்டும் நீங்கள் செலுத்தினா போதும். அந்த ஆபரணத்தை நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் என்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த டேட்டில் உள்ள தங்க ரேட்டை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ எது லோவஸ்ட் ரேட்டோ நம்ம அந்த ரேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏப்ரல் 11லேருந்து ஏப்ரல் 14th வரைக்கும் இந்த கிராமுக்கு 100 ரூபா ஆஃபர் இருக்குது. மேலும் செய்கூலி சேதாரத்தில் 20% வரை தள்ளுபடி இருக்குது. நிறைய புதிய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. மீண்டும் எங்களுடைய தனிஷ்க் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.